இப்போ சரண்டரான நபர்கள் எல்லாமே நாற்பது வயசு இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர மற்றதெல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு உள்ளவங்க இருக்காங்க. அந்த சிசிடிவியில் ஓடுற ஓட்டம்லாம் பார்த்தா எல்லாம் சின்ன பசங்க ஓடுற ஓட்டமாக இருக்குது. ஆணையர் சொல்கிறாரு, நாங்கள் மூணு மணி நேரத்தில் விரைந்து பிடிச்ச குற்றவாளிகள் தான். எப்படி உங்களுக்கு தெரியும் மூணு மணி நேரத்தில் இவங்க தான் குற்றவாளின்னு? எப்படி உங்களுக்கு தெரியும்? தெரியும்னு சொன்னால் அப்போ கொலை நடந்தது கூட உங்களுக்கு தெரியுமான்ற கேள்வி எனக்கு வர்றது இயற்கை தானே.
பாய்க்கு புதுசாக ஒரு நோய் வந்துருச்சு போல, திமுக மேனியன் எல்லாத்துக்கும் திமுக திமுக திமுகன்னே சொல்லிட்டு இருக்கு.
பிஜேபி வந்து உங்களை விட கடுமையாக நான் எதிர்க்கக்கூடிய நபர் நான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், பிஜேபி இருந்திருந்தா இன்னைக்கு திமுக தானேங்க இப்படி முட்டு கொடுக்குது. armstrong ஒரு ரவுடி பையன், armstrong ஒரு ரவுடி பையன் அப்படின்னு திமுக ஏங்க முட்டு கொடுக்கணும்?
இல்ல சில இல்லைங்க, நீங்க இல்ல திமுக இல்ல அப்படி ரவுடியா பார்த்தா சிஎம் போயிருப்பாரு.
என்ன சொல்கிறேன்,
இல்ல அரசு பொறுப்பேற்றுக்கலாம் எப்படிங்க கமிஷனரை மாத்துவாங்க?
வந்து
அவங்களுக்கு பொறுப்பை ஏத்துக்கிட்டதுனால தானே கமிஷனரை மாத்துறாங்க.
சரண்டர் ஆனேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு இப்போ ஊடகங்களில் செய்தி வந்தது. எப்பறம் ஒன் ஹவரில் வந்து அக்யூஸ்டு சரண்டர் ஆயிருக்காங்க, அப்படி ஒரு சான்சஸே இல்லை. அப்போது காவல்துறை சொல்கிற மாதிரி எடுத்துக்கிட்டா கூட அது கூட முழுக்க முழுக்க முழு பூசணிக்காய் சோத்தலை மறைக்குது காவல்துறைன்னு தான் நமக்கு தெரியுது. சாதாரணமான கொலைக்கே சரண்டர் ஆகிறதுக்கு பயப்படக்கூடிய அக்யூஸ்டுகள், குற்ற வழக்கில் உள்ளவங்க இவ்வளோ பெரிய ஒரு ஒரு சமூகத்தின் எழுச்சி மிகு ஆளுமையை கொலை செய்துட்டு வித்தின் ஒன் ஹவரில் போய் சரண்டர் ஆகுறாங்கன்னா அப்போ அந்த சரண்டர் பண்ணக்கூடிய நபர் நிச்சயமாக போய் உட்காந்து பார்த்தீங்களா அவங்க கொடுத்த வாக்குமூலம்னு சொல்லி சொல்லுங்க.
அப்ப நீங்க எந்த வகையில அது வாக்குமூலம் இல்ல, நீங்க எப்படி சொல்றீங்க?
வழக்கு நாசமா போகட்டும். நான் சொல்றேன், ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் பொழுது armstrong பேர் வந்துதா? இதுதான் கேள்வி. ஆற்காடு சுரேஷ் தம்பி வாக்குமூலம் கொடுப்பதற்கு முந்தைய இந்த ஆர்டிகல் வருது இந்த ஊடகத்தில். அதை வச்சு தான் இன்னைக்கு பேச பொருளாகுது எல்லாமே.
The news lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் tada ரஹீம் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். armstrong அவர்களுடைய இறப்பு நிகழ்ந்து அஞ்சு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. முதல்வர் அவர்களும் போய் பார்த்துட்டு வந்தார். அதுக்கு பிறகும் பல்வேறு விமர்சனங்கள் தொடர்ந்து போயிட்டு, நீங்களும் தொடர்ந்து இது குறித்து ஊடகங்களை பேசிட்டு வர்றீங்க. கொல்லப்பட்ட, அதாவது இது வரைக்கும் சரண்டர் ஆனவங்க சிறை கைதிகள் அவங்க கிடையாது, குற்றவாளிகள் இல்லை, இதுக்கு முன்னாடி வேற ஏதோ அரசியல் சதிகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ந்து பேசுகிறீங்க. எப்படி சொல்கிறீங்க அந்த விஷயத்தை?
இல்லை, நான் வந்து இவங்க சரண்டரானவங்க வந்து இவங்க தான் கொலை பண்ணாங்க பண்ணலை அந்த விஷயத்துக்குள்ள நான் போகலை. எப்பவுமே நான் வந்து தெளிவாக பேசிட்டு நபர் நான். ஏன்னு சொன்னால் அது வந்து விசாரணையில் இருக்குது. விசாரணையில் வந்து இவங்க குற்றவாளி இல்லை, வேற ஒருத்தவன் தான் குற்றவாளி, இவங்க சரணானவங்க இவங்க தான் அப்படின்றது நான் வந்து புலனாய்வு வந்து திசை திருப்புற வேலையை நான் எப்பவுமே செய்ய மாட்டேன். நான் வந்து தெளிவாக அன்னையிலேருந்து இன்ன வரையும் அழகாக பேசிட்டு இருக்கேன். இந்த கொலை நடந்தது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்ததே தவிர அதை விட பெரிய அதிர்ச்சி அதன் பிறகு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் அதிர்ச்சியாக இருக்குது. இவங்க சரண்டரானேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு இப்போ ஊடகங்களில் செய்தி வந்தது இல்லைங்களா, சரண்டர் ஆனாங்கன்னு. அப்போ சரண்டர் ஆனாங்கன்னும் போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. எப்படா ஒன் ஹவரில் வந்து அக்யூஸ்டு சரண்டர் ஆகிருக்காங்க, அப்படி ஒரு சான்சஸே இல்லை. ஏன்னா நான் பல வழக்குகளை பார்த்துருக்கேன், அவ்வளோ குயிக்காக போய் சரண்டர் ஆக மாட்டாங்க. ஏன் அவ்வளோ குயிக்காக சரண்டர் ஆக மாட்டாங்கன்னா, காவல்துறை அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு சென்னையில் மிக முக்கியமான ஒரு தலைவரை இப்படி கொண்டுட்டாங்கும்போது வெறியில் இருப்பாங்க. அப்போ என்கவுண்டர்லேயும் கூட போயிடுவாங்க, இல்லை கை கால் உடைச்சி உடைப்பாங்க, அல்லது பொய்யான
இல்லை, பிடிச்சிட்டா பிடிக்கலன்னு சொல்லுவீங்க, இன்னும் பிடிக்கலன்னு கேட்பீங்க. இப்போ உடனே ஒருத்தவங்க பிடிச்சிட்டாங்கன்னா உடனே எப்படி பிடிச்சாங்க, இது வந்து நாடகம், இது அவங்களே எழுத ஸ்கிரிப்டுங்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இல்லை, நான் சொல்கிறது முதல்ல நீங்கள் முதல்ல உள்வாங்கிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கேள்வி வைங்க, நான் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன். சரண்டர் ஆனாங்கன்னு சொல்லும்போது சரண்டர் அவ்வளோ சாதாரணமாக ஆக மாட்டாங்கன்ற நான். ஏன்னு சொன்னால், அந்த நபர்களை குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் தேடுவாங்க. போலீஸ் தேடும்போது தான் அவன் போய் சரண்டர் ஆவான். பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் நீதிமன்றத்தில் தான் சரண்டர் ஆகும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னையில் செஞ்சுன்னா திருச்சியில் சரண்டர் ஆகும், திருச்சியில் செஞ்சால் வேறு இப்படி மாவட்டம் மாறி தான் சரண்டர் ஆவாங்க. அதை மீறி அந்த ஒரு ஒன்று புள்ளி ஜீரோ புள்ளி ஒன் பர்சன்ட் சொல்லிட்டோம் பார்த்தீங்களா, அது வந்து எப்படி சரண்டர் ஆவாங்கன்னு சொன்னால், அந்த சம்பவம் நடந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையத்துக்கு எல்லைக்கு உட்பட்ட அந்த காவல்துறை அதிகாரிகளுடன் பரிச்சயமான ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாக அவங்கள அடிக்காதீங்க, அதை பண்ணாதீங்க, இது பண்ண நான் கூப்பிட்டு வந்து சரண்டர் பண்ணுறேன்னு நேரடியாக காவல்துறையில் சரண்டர் பண்ணுவாங்க. அப்போ நீதித்துறையில் தான் சரண்டர் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இப்படி காவல்துறையிலே வந்து சரண்டர் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இது நாள் வரையும் ஒரு புரோட்டோகால் மாதிரி நடந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்.
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? சரண்டர் ஆனவன் குற்றவாளி இல்லைன்னு சொல்ல வரீங்களா அப்போ?
அது புலன் விசாரணையில் இருக்குது. நான் அதுதான் சொன்னேன் ஆரம்பத்தில், அவன் சரண்டர் ஆனவங்க குற்றவாளியே இல்லையான்னு. அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போகக்கூடாது. அது விசாரணை.
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்போ?
நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போ உடனே போய் சரண்டர் ஆகியிருக்காங்கன்னு சொன்னால் இது வந்து நிச்சயமாக வந்து மிக முக்கியமான பில் புள்ளி. விஐபியில் விவிஐபி உடைய ரெக்கமெண்டேஷனில் இவங்களை கொண்டு போய் சரண்டர் பண்ணியிருக்கணும். காவல்துறை என்ன சொல்கிறது, இல்லை அவங்க சரண்டர் இல்லை, நாங்கள் தான் பிடிச்சோம் அப்படின்னு காவல்துறையினுடைய இணை ஆணையர் சொல்கிறாரு. சொல்கிறாரா இல்லைங்களா? சொல்கிறாரு. அப்போது காவல்துறை சொல்கிற மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட அது கூட முழுக்க முழுக்க முழு பூசணிக்காய் சோத்தில் மறைக்குது காவல்துறைன்னு தான் நமக்கு தெரியுது. ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒருத்தர் அதாவது ஒரு கொலை நடந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் இல்லை வந்து குற்றவாளியை பிடிக்கிறாங்கன்னு சொன்னால், அப்போ குற்றவாளி இந்த கொலையை நாங்கள் தான் செய்ய போகிறோன்னு ஏற்கனவே காவல்துறையில் சொல்லிட்டு தான் போய் கொலை பண்ணாங்களா? கொலை பண்ண அடுத்த ஒன்று அடுத்த உடனே நேராக போய் காவல்துறை வந்து அந்தந்த வீட்டில் போய்
இல்ல, காவல்துறை நினைச்சா ஒரு ஆளை, ஒரு குற்றம் செஞ்சவரை அதற்குள் பிடிக்க முடியாதா? காவல்துறையினால அது முடியாத ஒண்ணா?
முடியாதுன்றது தான் நான் விளக்கி சொல்கிறேன் நான். ஏன்னு சொன்னால், ஒரு கொலை நடக்குது, கொலை நடந்த உடனே அந்த கொலை சம்பந்தமாக புகார் போகுது, அல்லது புகார் போகிறதுக்கு முன்னாடி காவல்துறை விஐபின்றதுனால காவல்துறையை வந்துடுச்சு.
முடிய ம்
வந்து கேளுங்க, காவல்துறை வந்துடும்.
செத்துட்டாலே அங்க காவல்துறை வந்துருங்க.
வந்துட்டு புகார் எடுக்கிறாங்க. புகார் எடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் இன்னார் தான் வந்து கொலை பண்ணான்னு சொன்னால் நேரடியாக போய் அந்த நபர்களை வந்து தேடி காவல்துறை கைது பண்ணுச்சுன்னு சொன்னால் அதை லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கிட்டு போகலாம்.
கொலை செய்யப்படும் போது கேளுங்க கேளுங்க
இல்ல அவங்களே சரண்டர் ஆகிறாங்க, சரண்டர் ஆற இல்ல சரண்டர் ஆறாங்க அப்படிங்கிற இடத்துக்குள்ளேயே வச்சுக்கிறோம்.
சரண்டர் ஆகிறாங்கன்னா அப்போ அந்த விஐபி யார் எடுத்துன்னு வந்து சரண்டர் பண்ணது?
சரண்டர் ஆறாங்க. ம்
இல்லைன்னு சொன்னால் சரண்டர் ஆக முடியாது. அவனா போயிட்டு சார் நான் ஆட்டோ ஓட்டு போனேன் சார், சார் நான் அங்கே வந்து சுகி வேஷம் போட்டுட்டு இது உழவு பார்த்துட்டு இருந்தேன் சார், இந்த ஆறு கேளு
இல்ல இந்த கேள்விகள் எதுவும் இல்லாம சரண்டர் சரண்டர் அவர்களே இல்ல நீங்க சிறைக்கு போயிருக்கீங்க, நீங்க சிறை அனுபவம் பெற்றவர், உங்களுக்கு நன்றாக தெரியும்.
ஆ
ஒருத்தர் சரண்டரா வராரு அப்படின்னா அவங்க சில கேள்விகள்லாம் கேட்க மாட்டாங்களா? சரண்டர்னு வந்த உடனே அப்படியே ஏத்துக்குவாங்களா? அப்பா அவனே ஒத்துக்கிட்டாமா அப்படின்னு ஏத்துக்கிடுவாங்களா? அதுக்குள்ள சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இல்லையா?
நிறைய இருக்குன்ற நான் அதுதான் இப்போ ஆச்சரியத்தை ஏற்படுத்துதுன்ற. அந்த கொலை நடந்தது எவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கோ தெரியும், அதை விட பெரிய அதிர்ச்சி அதன் பிறகு நடந்த நிகழ்வுகள் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னன்னு சொன்னீங்கன்னா முழுக்க முழுக்க இது வேற ஏதோ ஒரு குற்றத்தை மறைப்பதற்காக இந்த குற்றத்தை வந்து இவங்க அம்பல அதாவது காவல்துறை ஏதோ ஒன்று மூடி மறைக்கிறதுக்காக இதை வந்து அம்பலப்படுத்துகிறாங்க மாதிரி தெரியுது.
சரி, இல்ல இப்ப நீங்க சொல்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வரும். சரண்டர் ஆனவங்க ஒரு இப்படி ஒரு சந்தேகம் இருக்குன்னே வச்சுக்கிறோம். அதுல armstrong அவர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் கொல்லப்படுறாங்க, அவங்க அண்ணன் மேல வெட்டுக்காயம் ஏற்படுது. இப்போ இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்குது, அவங்க தங்கச்சி அந்த கொலை சம்பவத்தை உடனே பார்த்துட்டு தடுக்க போயிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வருது. பக்கத்துல கட்டட வேலை நடக்குது, உள்ள அந்த ஜல்லிக்கண்டு சவுண்ட் இருக்குன்னா சவுண்டு கேட்கல, மறுபடியும் பின்னாடி வந்தவங்க பார்த்துருக்காங்க தெருவில் ஓடுறாங்க. இப்படி பல இப்படி யார் இவங்கெல்லாம் பார்வையில இல்லாம இருந்திருக்குமா? அப்ப இவங்களுக்கெல்லாம் வந்து சரண்டர் ஆனவங்க இவன் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க தானே?
நீங்கள் ஒன்றுமே நான் நீங்கள் இன்னும் பாருங்கள், திரும்ப திரும்ப ஒரே விஷயத்துக்குள்ளே வரீங்க. சரண்டரானவங்க கொலை பண்ணாங்களா பண்ணலையான்னு கேட்குறீங்க நீங்கள்.
ம்
நான் அந்த விஷயத்துக்குள்ளே வரலன்ற நான். கொலை பண்ணது அவங்களா? கேளு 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 கொலை பண்ணது அவங்களா அல்லது வேற ஒருத்தர் சல சரண்டர் பண்ணியிருக்காங்களா?
இல்லை நீங்க ம்
கொலை பண்ணவங்க வேற, இவங்க வேற ஆளுங்க சரண்டர் பண்ணியிருக்காங்களா? இந்த விஷயத்துக்குள்ளே நான் வரல. அது புலன் விசாரணையில் இருக்கும்போது அந்த விஷயத்தில் போய் நான் அந்த வழக்கு திசையை திருப்ப நான் விரும்பலை. நான் தெளிவாக பேசுகிறேன் நான், புரியுதுங்களா?
ம்
நான் சொல்கிறது சரண்டர் ஆனாங்கன்னு சொன்னால் கூட முடியாத விஷயம். சரண்டர் அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்கன்ற நான்.
இல்லைங்க, ஆம்ஸ்ட்ராங்கிறவர் ஒரு பெரிய முக்கியமான புள்ளிங்க, தமிழக அரசியல்ல ஒரு முக்கியமான புள்ளி அவரு. அவரை கை அவரை பண்றதுக்கு இப்படி சரண்டர் ஆகிறதுக்கு வந்துருவாங்களே, இது எவ்வளவு பெரிய அரசியல் விளைவு இது?
ஆ இதுதான் கேள்வி. என்ன சாதாரணமான கொலைக்கே சரண்டர் ஆகிறதுக்கு பயப்படக்கூடிய அக்யூஸ்டுகள், குற்ற வழக்கில் உள்ளவங்க இவ்வளோ பெரிய ஒரு ஒரு சமூகத்தின் எழுச்சி மிகு ஆளுமையை கொலை செய்துட்டு வித்தின் ஒன் ஹவரில் போய் சரண்டர் ஆகுறாங்கன்னா அப்போ அந்த சரண்டர் பண்ணக்கூடிய நபர் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு ஆளுமை உள்ள, அதுவும் இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி ஆளுமை உள்ள ஒரு நபராக இருப்பார்ன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் இந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுங்க. சாதாரணமாக போய் கேளுங்க கேளுங்க நீங்கள் சாதாரணமாக போயிட்டு சார் நாங்களே போயிட்டு நான் வந்து அவர் ஆட்டோ ஓட்டினா சார், இவரு பண்ண சார், இவங்க ஆறு பேர் வெட்டினாங்க சார், சரண்டர் ஆகணும்னு சொல்லுங்களா?
என்ன முகாந்திரம் இருக்கு? என்ன முகாந்திரம் இருக்குன்னா
சொல்லுங்க. அப்படி சரண்டர் ஆக வாய்ப்பு இல்லை. ஒரு விஐபியோல ஏதோ ஒரு ஆளுமை கூட்டு போய் சரண்டர் பண்ணியிருக்கு. அந்த ஆளுமை யாரு
இல்ல அதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு? அதுக்கு என்ன உங்ககிட்ட சான்று இருக்கு? இப்போ ஒருத்தவங்க மூலியமா தான் போய் பண்ணிருப்பாங்கிறது உங்கள்கிட்ட என்ன சான்று இருக்கு? வெட்டவங்க அவங்கள சரண்டர் ஆனாங்கன்னு தான் செய்திகள் வருது, அதுதான் சொல்றாங்க.
தம்பி? பாருங்க, நான் சார் சான்று என்ன இருக்குன்னு நீங்கள் கேள்விகளை எழுப்பலாம்.
ம்
நான் சொல்கிறது என்ன சொன்னால், இதுவரையும் பல வழக்குகள் நடந்திருக்கு. எப்பவுமே குற்றவாளிகளை போய் சரண்டர் ஆனது இல்லை காவல் நிலையத்தில்.
நீதித்துறைக்கு போனாலும் வழக்கறிஞர் மூலியமாக போவாங்க. காவல் நிலையத்தில் போய் சரண்டர் ஆகணும்னு சொன்னால் நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய விஐபி மூலியமாக தான் சரண்டர் ஆவாங்க. சாதாரணமான கொலை வழக்குகளையே, புரியுதுங்களா? அப்படிங்கும்போது armstrong வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை அப்படின்னும் போது அவர் சரண்டர் அவரை கொலை பண்ணிட்டு நேராக போய் அக்யூஸ்டுக்கெலாம் போய் சரண்டர் பண்ணிட்டாங்க, சரண்டர் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள்
ம். இல்ல, ஒரு மிகப்பெரிய ஆளுமையை ஒரு மிகப்பெரிய ஆளுமையை கொண்டவங்களா இருக்கிறாங்க. வெளியில நம்ம கிடைச்சா நம்ம நமக்கு வேற மாதிரி ஆகி போயிடும் அப்படிங்கிறது அந்த பயத்துல போய் சரண்டரா இருக்க மாட்டாங்களா?
<laughs> அதுதான் அந்த சரண்டர் பண்ணது யாரு? அவங்களா சரண்டர் ஆகிருக்க வாய்ப்பு இல்லை.
இல்ல, அதுல சில பேர் வெளிப்படையா சொல்றதாலாம் செய்திகள் வருதுங்க, எங்களுக்கு அவரு தான் போட போட சொல்ல.
ஏன்னா நீங்கள் உட்காந்து போய் நீங்கள் போய் உட்காந்து பார்த்தீங்களா அவங்க கொடுத்த வாக்குமூலம்னு சொல்லி சொல்லுங்க.
அப்ப நீங்க எந்த வகையில அது வாக்குமூலம் இல்ல, நீங்க எப்படி சொல்றீங்க சொல்றீங்க சந்தேகிக்கிறீங்க?
காவல்துறை காவல்துறை நோ இது ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட சொல்லுங்க.
வந்துட்டு தானே இருக்கு.
என்ன வந்தது?
ம்.
குற்றவாளிகளை நாங்கள் பிடிச்சிட்டோம், மூணு மணி நேரத்தில் நாங்கள் விரைவாக செயல்பட்டு மூன்று மணி நேரத்தில் நாங்கள் பிடிச்சோம். அதுதான் கேள்வி. நீங்கள் எப்படி பிடிச்சீங்க?
இல்ல, நீங்க மறுபடியும் மறுபடியும் அந்த ஒரு இடத்துக்குள்ளேயே நிக்கிறீங்க.
ஏன்னா நீங்கள் எப்படி குற்றவாளியை பிடிச்சீங்க?
அது நீங்க மறுபடியும் ஒரு இடத்துல நிக்கிறீங்க.
நான் என்ன சொல்றேன், சிசிடிவி சிசிடிவி நான் என்ன சொல்றேன், சிசிடிவி சிசிடிவி கேமராவை அவங்க குற்றவாளின்னு சொல்லி கண்டுபிடிக்குது.
அது நீங்க உங்க வாதப்படி சரண்டராகவே நம்ம வச்சுப்போம், அதுக்குள்ளேயே பேசுவோமே.
சிசிடிவி வெரிஃபை பண்ணுறது த்ரீ டேஸ் ஆகிடும்.
ம். இல்ல, அதுக்கு தான் கேட்கிறேன்.
நீங்கள் மூணு மணி நேரத்தில் பிடிச்சிங்களா குற்றவாளி?
அவங்க குடும்ப உறுப்பினர்கள் சில பேரும் அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் சில பேரையும் வெட்டியிருக்காங்க.
ஆ
அவங்க தங்கச்சி அவங்க வெட்டினதை பார்த்துட்டு ஓடி வந்திருக்காங்க.
அப்போ அவங்க அவங்க ஐடென்டிஃபை பண்ண அவங்க ஐடென்டி கரெக்ட் கரெக்டாக வந்திருக்கீங்க.
இவங்க எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணாம இருந்திருப்பாங்களா? இவர் வந்து இவர் எங்க அண்ணனை கொண்டவர் இவர் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்களா?
அவருடைய அண்ணனே இன்டர்வியூ கொடுக்கும்போது என்ன சொல்றாரு, நீங்கள் குற்றவாளிகளை பார்த்தீங்களா? இல்லை, நான் பார்க்கல. அது ஒருத்தர் தள்ளி விட்டு நீங்கள் குற்றவாளிகளை பார்த்தீங்களா? இல்லை, நான் அந்த அதிர்ச்சியில் நாங்கள் முழுகிறதுக்குள்ள அது நடந்துச்சு, நாங்கள் யாரும் குற்றவாளி பார்க்கல.
இப்போ அப்ப எதுவுமே இல்லையே. அப்போ இவங்க குற்றவாளி இல்லைங்கிறதுக்கு எந்த சான்றுகளும் இல்லையே.
அப்போ அந்த சம்பவம் கேளுங்க, சம்பவம் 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 நடக்கிற இடத்துல இருந்த யாருமே குற்றவாளியை பார்க்கல. ஆனால் காவல்துறை மட்டும் வித்தின் டூ ஹவர்ஸில் நாங்கள் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோம்.
நீங்க சிசிடிவி வந்திருக்குங்க, நாலு பேர் ஓடுறது வருது, இது அதை வச்சு தானே பிடிச்சிருப்பாங்க.
நாங்கள் சிசிடிவி கேமராவில் வந்து ஒரு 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 அளவுக்கு வந்து தான் நம்ம வந்து இந்த நபர் இந்த நபர் தான் ஐடென்டிஃபை பண்ணுறது. அந்த சிசிடிவி கேமராவை எடுத்துகிட்டு போய் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து சில பல இது பார்த்து அதை கிளியர் பண்ணுவாங்க. அது கிளியர் பண்ண பிறகு தான் இந்த நபருன்னு தெரியும் நமக்கு, புரியுங்க. அதுக்கே three three or five hours ஆகிடும்.
அதான்
அதுவும் விரைவாக செயல்பட்டால் அஞ்சு மணி நேரம் ஆகிடும் அதுக்கு.
அதுதாங்க, ஒன்று பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கல, இறந்து இவ்வளோ நாள் ஆச்சு, இவ்வளோ மணி நேரம் ஆச்சு, ஏன்னு யாருக்கு பிடிக்கலன்னு கேட்பீங்க. இப்போ சரண்டர் ஆயிட்டாங்க, அப்படி இவங்க எப்படி சரண்டர் ஆனாங்க, எப்படி பிடிச்சாங்கன்னு கேட்குறீங்க.
காவல்துறை கா கா காவல்துறையிலே ஒரு டீம் என்ன சொல்லிக்குதுன்னா, முட்டாள்தனமான வேலையை செஞ்சிட்டாங்க armstrong கொலை வழக்கில். அவசரப்பட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரண்டர் ஆகிட்டான்ட்டாங்க. அவனை வந்தவனுங்களை அவங்க வந்து யாரோ மூலியமாக சரண்டர் ஆனாங்க இல்லையா, அவங்கள நேராக எடுத்துமே கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி கோர்ட்டில் சரண்டர் ஆகிற மாதிரி இவங்கள போலீஸை செட்டப் பண்ணியிருந்தா கூட இதை ஏற்றுக்கிட்டு இருக்கலாம். இது காவல்துறையாக வந்து என்ன பண்ணிச்சு, மிகப்பெரிய தவறு பண்ணிச்சு. அதனால தான் உங்களை போன்ற நபர்கள் கேள்விகள் மேலே கேள்வி எழுப்புறீங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையிலே ஒரு சாரர் வந்து சொல்கிறாங்க. ஒரு இது உண்மையிலே உங்களுக்கு வந்து தெரியுமா தெரியாது. காவல்துறை கேளு, கேளுங்க கேளுங்க காவல்துறையிலேயே கேளுங்க கே கேளுங்க காவல்துறையிலேயே வந்து என்னன்னு சொன்னால் எல்லாமே சிரிக்கிறாங்க.
பேசுறவங்க நான் நாலு பேசிட்டு தாங்க போவாங்க. இல்ல பேசுறவங்க வெளியில நாலு பேர் பேசிட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. ம்
அந்த அந்த லிமிட்டுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறவங்க எல்லாமே ஒவ்வொரு விதமாக நம்மகிட்ட சிரிப்பு. சார் இது இப்படி ஒரு சான்சஸ் இருக்கான்னா அவ்வளோதான் பதில், சிரிப்பு தான்.
சரி, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் காரணம் இருக்கும் நீங்க நினை சொல்ல வரீங்க? இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் காரணம் இருக்கும்?
திமுக தான் சொல்லுது அரசியல் காரணம் இல்லைன்னு சொல்லுது.
ம்
நான் திமுக ஏன் இவ்வளோ வந்து முந்தி அடிக்கிட்டு வந்து பாருங்க, கொலை நடக்குது. கொலை நடந்து ஒன் ஹவரில் திமுகவினுடைய ஒரு ஆதரவு ஊடகங்கள் வந்து ஒரு அதாவது armstrong கொலை திடுக்கிடும் தகவல் தலைப்பு போடுறாங்க. நானே அதை பார்க்குறேன் போய் என்ன திடுக்கிடும்னா என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறேன். அதில் வந்து ஆருத்ரா மோசடி வழக்கில் அந்த ஆருத்ரா நிறுவனத்துக்கு சார்பாக அது ஆற்காடு சுரேஷ் ஈடுபட்டதாகவும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சார்பாக armstrong ஈடுபட்டதாகவும், அதனால் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் மிகப்பெரிய கருத்து மோதல் ஏற்பட்டதாகவும், அந்த மோதலின் எதிர்வழியாக தான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதாகவும், இப்போ அதுக்கு பழிக்கு பழியாக armstrong கொல்லப்பட்டாருன்னு சொல்லி வித்தின் ஒன் ஹவரில் ஒரு ஒரு ஊடகம், திமுக ஆதரவு ஊடகம் ஒரு செய்தி வெளியிடுதுன்னா அதை எப்படி அவங்க வெளியிடுறாங்க? நாங்கள்
இல்லை, ஆற்காடு சுரேஷ் விஷயத்துல அந்த அந்த ஆருத்ரா கோல்டு விஷயத்துல அந்த மக்களுக்காக போய் நின்றவர் தானே armstrong.
ம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, அந்த ஊடகங்கள் சொல்லுது.
பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்கிட்ட போயிருக்காங்க தானே. ஆ பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நின்றவர் தானே. அதுல உங்களுக்கு ஏதாவது மறுப்பு இருக்கா?
அதை நின்னரன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இத்தனை நாளாக சொல்லலையே. நான் என்ன சொல்கிறேன், இந்த விஷயத்தை இப்போ
இல்லை, அந்த பகுதியில் இருக்கவங்களே பல பேர் சொல்றாங்க இந்த விஷயத்த.
நான் நான் கேட்குறேன், இந்த ஆருத்ரா விஷயத்தில் armstrong தலையிட்டாப்புல, ஆற்காடு சுரேஷும் தலையிட்டாப்புல, அதனால்தான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார் என்று. ஆற்காடு சுரேஷ் ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு கொல்லப்பட்டவர். அப்போது ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போதே நான் என்ன சொல்கிறேன், காவல்துறை சொல்ல வேண்டாம், யாரும் சொல்ல வேண்டாம். இப்போ ஆற்கா இவர் armstrong கொல்லப்பட்ட அடுத்த நிமிஷமே ஒரு ஆர்டிக்கல் எழுதுகிற ஒரு ஊடகம் அன்னைக்கே ஒரு ஆர்டிக்கல்
இல்லை, அவங்க வாக்குமூலம் கொடுத்ததாக வந்த செய்தி தானேங்க இது.
யாரை வாக்குமூலம்
அந்த சரண்டரான ஆற்காடு சுரேஷுடைய தம்பி அவர் வந்து கொடுத்த வாக்குமூலம் தானே அது.
இது கேளுங்க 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 நான் சார் நான் என்ன சொல்கிறேன், ஆற்காடு சுரேஷ் தம்பி வாக்குமூலம் கொடுப்பதற்கு முந்தையே இந்த ஆர்டிக்கல் வருது இந்த ஊடகத்தில்.
எங்க அண்ணன் இந்த நாள் எங்க அண்ணனுடைய பிறந்த நாள் இது, அதனால தான் நான் கொல்ல முயற்சி பண்ணேன்னு தானே சொல்றாங்க.
அதை வச்சு தான் இன்றைக்கி பேச பொருளாகுது எல்லாமே. அதுக்கு பிறகு வழக்கு காவல்துறையும் அதே தான் சொல்லுது. ஓரலாக இன்னும் வந்து டைரெக்டாக சொல்லலை, ஓரலாக சொல்லுது. திமுக மீடியாவும் அதை தான் சொல்லுது, திமுக ஐடி விங் அதுதான் அப்படின்னு அழுத்தி சொல்லுது. இதனால் என்னென்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு ஆளுமையை கொல்லப்பட்ட உடனே அது எங்கடா அரசியல் ரீதியான பழி திமுக மீது வருதுன்ற காரணத்துக்காக வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவன் ஒரு ரவுடி பையன் மாதிரி சித்தரிக்கிறாங்க. கொலை நடந்தது, அந்த கொலைக்கு கொலை பழி இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் திசை திருப்பினீங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன், அது அது நான் என்ன சொல்கிறேன், நீ நான் என்ன சொல்கிறேன், ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதுக்கு படிக்கு பழி தான் இதுன்னு சொல்கிறது.
இல்லைங்க, இல்ல நம்ம இந்த இந்த இடத்துக்குள்ள வருவோம். நம்ம நம்ம அதை நம்ம அதை ஏற்கல.
நீங்கள் நான் அதை ஏற்றுட்டு போகிறேன், நான் வேணாம்னு சொல்லி நான் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போதே இந்த தகவல் வெளியே வந்திருந்ததுன்னா இன்னைக்கு அதை நம்ம ஏற்றுட்டு சர்வா போடலாம்.
இல்ல, நீங்க சொல்ற புள்ளி சரிதானே? இது ஆருத்ரா வழக்கை முறையாக நடத்தியிருந்தா இந்த கொலை கூட நடந்திருக்காதுங்கிறது உங்க நீங்க சொல்ல வரீங்க. அந்த வழக்கே சரியா நடத்தியிருந்தா இவ்வளவு பெருசா வந்திருக்காது.
ஆருத்ரா வழக்கு நாசமா போகட்டும். நான் சொல்றேன், ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் பொழுது armstrong பேர் வந்துதா?
ம்
இதுதான் கேள்வி. அல்லது சரி, armstrong பேரே வேண்டாம், ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது இந்த கொலைக்கு காரணம் ஆருத்ரா மோசடி வழக்கு தான் காரணம்னு சொல்லிட்டு அன்னைக்கு யாராவது இந்த அன்னைக்கு திமுக அரசு தானே இந்த தமிழ்நாட்டில், அன்னைக்கு ஏதாவது ஒரு ஊடகம் அல்லது ஏதாவது ஒரு கிரைம் சப்ஜெக்ட் எழுதியிருக்காங்களா யாராவது? இதுதான் கேள்வி. எதுவுமே எழுதலை.
அப்ப இந்த கொலையில பாஜக இந்த கொலையில ஆருத்ரா கேஸ் பின்னணி இல்லைன்றதான் தடா ரஹீமுடைய கருத்தா?
அன்னைக்கு ஆற்காடு கேளுங்க, ஆற்காடு நான் என்ன சொல்றேன், ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது ஜெயபாலுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் முன்பகை இருந்தது. அந்த முன்பகை காரணமாக ஜெயபாலும் அவருடன் சேர்ந்த எட்டு பேரும் சேர்ந்து அவரை அடித்து கொன்று விட்டார்கள். இதுதான் அன்னைக்கு. இன்னைக்கு என்ன புதுசா armstrong இறந்த உடனே நீங்க ஆருத்ரா விஷயம் கொண்டு வரீங்க, அடுத்தபடி ஆற்காடு சுரேஷுக்கும் armstrong பகைன்றீங்க, ஏன்ற நான் இதை நீங்க அன்னைக்கு ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போதே நீங்க இந்த விஷயத்தை சொல்லியிருந்தா இன்னைக்கு நம்ம இதை பத்தி கேள்வி எழுப்பி இருக்க மாட்டேன் நான்.
இல்லைங்க, ஏற்கனவே ஒரு விஷயம், ஒரு செய்தியாளர் சந்திப்புல அமர் பிரசாத் ரெட்டி இந்த ஆருத்ரா விஷயம் குறித்து வரும்போது ரொம்ப விக்ரஸா அந்த இடத்துல armstrong அவர்களுடைய பெயர்களை பயன்படுத்துவார். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இதில் பயன்படுத்துவார். இதையெல்லாம் வச்சுதான் அவங்க சந்தேகத்தை எழுப்புறாங்க. இந்த விஷயத்துல armstrong அவர்கள் நேரடியாக தலையிட்டிருக்கார், மக்களுக்காக நின்றுக்கிறார், இந்த மக்களுடைய பணங்களை அவன் கொள்ளையடிச்சிருக்கிறான் அப்படின்னு இந்த முகாந்திரங்களை வச்சுதான் அவங்க சந்தேகிக்கிறாங்க.
இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, அதாவது armstrong கொலையில் பிஜேபி தொடர்பு இருக்குன்ற மாதிரி உங்களுடைய கருத்தா நான் கேட்குறேன்.
இல்ல, வந்திருக்க செய்திகள் வச்சு அப்படித்தானே அவங்க சந்தேகிக்கிறாங்க.
சரி, வந்திருக்க. சரி, நான் என்ன சொல்கிறேன், பிஜேபி வந்து உங்களை விட கடுமையாக நான் எதிர்க்கக்கூடிய நபர் நான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், பிஜேபி இருந்திருந்தா இன்னைக்கு திமுக தானேங்க இப்படி முட்டு கொடுக்குது. armstrong ஒரு ரவுடி பையன், armstrong ஒரு ரவுடி பையன் அப்படின்னு திமுக ஏங்க முட்டு கொடுக்கணும்?
இல்ல சில இல்லைங்க, நீங்க இல்ல திமுக இல்ல அப்படி ரவுடியா பார்த்தா சிஎம் போயிருப்பாரா?
என்ன சொல்கிறேன்,
சில கட்சிகள்ல எப்பவுமே சில பேர் இந்த தாண்டோடித்தனமா சில பேர் இருப்பாங்க, எல்லா கட்சிகள்லயும் இருப்பாங்க. அந்த மாதிரி திமுக கூடிய சில சில பேர் அது மாதிரி பண்றாங்க.
ஏன் திமுக போனாருன்னா கேளுங்க, ஏன் முதல்வர் போனாருன்னா போயிருக்க மாட்டாரு.
இல்ல அப்படி ம்
சோசியல் மீடியால பெரிய அளவுக்கு பேசு பொருள் ஆயிடுச்சு. இயக்குனர் ரஞ்சித் வந்து பகிரங்கமாகவே குற்றச்சாட்டு வச்சுட்டாரு, புரியுதுங்களா? அதன் பிறகு தன்னுடைய தொகுதி நாளைக்கு ஓட்டு கேட்க போனோம் இல்லையா, தன்னை அந்த
உலகே அதிர்ச்சி அளிக்குதுன்னு சொல்றாருங்க. இறந்து போன உடனே ஒரு ஒரு இறப்பு நடந்திருக்குது, உடனடியாக ஒரு சிஎம் வந்து அந்த இடத்துக்கு போக முடியுமா? ஏன்னா ஒரு கொலை நடந்திருக்குது, இது எல்லாமே பல விஷயங்கள் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி அன்னைக்கு கேஸ்ல போயிருக்கணும் அப்படின்றது சரிதான். சிஎம் வந்து உடனே எனக்கு அதிர்ச்சி அளிக்குது அப்படின்னு போடுறவரு மறுபடியும் இறப்பு முடிஞ்சு அடுத்து மூ மூணாவது நாள் போயிடுறாரு. மூணாவது நாள் உங்க வீட்டுக்கு போய் பாக்குறாரு. அப்படி திமுக அவர் ரவுடியாக பார்த்துருந்துச்சுன்னா சிஎம் போயிருப்பாரா?
அதுதான் நான் கேட்குறேன். அப்போது வந்து திமுக ஊடகங்களும் திமுக ஆதரவாளர்களும் சோசியல் மீடியாவில் armstrong ஒரு ரவுடி மாதிரி சித்தரிக்குது. ஏன் அப்போ திமுக தலைவருக்கு தெரியலையா? திமுக ஐடிவிங்கே வந்து ஐடிவிங்கில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களே வந்து எக்ஸ்பிரஸஸ்ல வந்து கேளுங்க, எக்ஸ்பிரஸஸ்ல வந்து அவன் ரவுடி பையங்க, அவன்லாம் துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட வேண்டியவங்க அப்படின்னு சொல்லி பேசுறது வந்து திமுக தலைவருக்கு தெரியலையா? கேள்வி சொல்லுங்க.
இல்லைங்க இல்லைங்க பொதுவாக சாதிய சமூகத்துல பொதுவாக இப்போ சாதிய சமூகத்துல ஒரு சாதிய வக்கரத்தோடைய சில பேர் இந்த விஷயங்களை கையாளுறாங்க. அதுக்கு ஒரு ஒட்டுமொத்த கட்சியையும் நீங்க பிளான் பண்ண முடியுமா அப்படிதான் நான் கேட்கிறேன்.
நான் சொல்றது அவங்க மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
அதாங்க நீங்க என்ன பண்றீங்க, ஒரு சிஎம் போய் பாக்குறாரு, கட்சிக்கு அப்படி ஒரு போக்கு இருந்துச்சுன்னா அவங்க போய் பார்ப்பாங்களா?
அரசியலுங்க, பார்க்காம இருக்க முடியாதுங்க.
அன்னைக்கு அன்னைக்கே அன்னைக்கே ஒரு எம்எல்ஏ எழிலன் அன்னைக்கே
பார்க்காம இருந்தா நாளைக்கு பார்க்காம இருந்தா குளத்தூர்ல போய் நாளைக்கு ஓட்டுன்னு கேட்க முடியாதுங்க. அங்க போ, இவர் ஜெயிச்சு இன்னைக்கு முதல்வர் ஆயிருக்காருன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நூறு சதவீத விழுக்காடு ஓட்டுகள் முக்கியமானதுங்க.
ம்
அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு ஆளுமை கொல்லப்பட்டிருக்காரு, அந்த விஷயத்துக்கு நீ வரலையேன்னு சொல்லிட்டு காரி துப்புவாங்க நாளைக்கு தேர்தல் வந்துன்னா. அதுக்காக போறாரு, அவருடைய அரசியல் தான் அது.
இல்லைங்க, அதுக்கு நீங்க எப்படி வேணா காரணங்கள் சொல்லலாங்க.
ஆஹ் இதை வந்து கேளுங்க, இதை வந்து நீங்க அடுத்த நாளே நீங்க போயிருந்தீங்கன்னா நான் இதை நான் வரவேற்றிருப்பேன், புரியுதுங்களா?
இதெல்லாம் இந்த விஷயங்கள் அதிர்ச்சி அளிக்குதுன்னு போடுறாரு.
அது சொல்ல நான் சாக்கு, கூட்டம் இருந்தது, கூட்டத்தை ஒண்ணு பண்ண முடியாது. போலீஸ் நினைச்ச ஏன் மாயாவதி வரும்போது எவ்வளவு கூட்டம் இருந்தது, எல்லா கூட்டத்தையும் ஒருங்கிணைப்படுத்தி மாயாவதி வரும்போது தனிமை பண்ணாங்களா இல்லையா?
இல்லைங்க, ஒரு மாநில முதலமைச்சர் பல விஷயங்கள் இருக்கலாங்க அதுக்குள்ள.
அப்ப மாநில முதல் கேளுங்க, மாநில முதல்வர் போறாருன்னு சொன்னா அதுக்கு உண்டான இது வேலைகளை போலீஸ் பண்ணிடும், புரியுதுங்களா? ஏன் போகல?
அதாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு காரணங்கள் இருக்கலாங்க. கட்சியே அதாவது இவங்களை இப்படிதான் பிராண்ட் பண்ணுறது நீங்க எப்படி சொல்ல வரீங்க தான் கேட்கிறேன். அதே திமுகவுடைய கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ தான் எழிலன், அவர் வந்து அதுக்கு உடனடியாக அவருக்கு இரங்கல் தெரிவிக்கலையா?
ஏன் அப்ப நீங்க அப்ப
அவரை பத்தியான விஷயங்களை சொல்லி சொல்லலையா?
அப்ப காவல்துறையினுடைய தடுமாற்றம் ஏன் சரண்டர் ஆனாங்க? இல்ல இல்ல நாங்க பிடிச்சோம். எப்படி பிடிச்சீங்க நீங்க? மூணு மணி நேரத்துல உங்களுக்கு இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லி கேளுங்க கேளுங்க கேளுங்க.
நீங்க மறுபடியும் அந்த ஒரு புள்ளியிலேயே வந்து நிக்கிறீங்க.
நான் என்ன சொல்றேன்,
மறுபடியும் அந்த ஒரு இடத்துல நிக்கிறீங்க. உங்கள்கிட்ட வேற வேற விஷயங்களும் உங்களுக்கு வேலிடா சொல்ல முடியல திமுக எதிரா.
ஏங்க அது முக்கியமான பாயிண்ட் நாசர். அது ஒரே இடத்துல நிக்கிறீங்கன்னு சொல்றீங்க, அதுதான் முக்கியமான கரு இந்த விஷயத்துல.
ம்
குற்றவாளியை மூணு மணி நேரத்துல நாங்க பிடிச்சேன்னு ஒரு காவல்துறையினுடைய ஆணையர் சொல்றாரு. நாங்க மூணு மணி நேரத்துல விரைந்து பிடிச்சோம் குற்றவாளிகள் தான். எப்படி உங்களுக்கு தெரியும் மூணு மணி நேரத்துல இவங்க தான் குற்றவாளின்னு?
சரி, இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி திமுக இருக்கிறதுக்கு என்ன காரணங்கள் இருக்குன்னு சொல்றீங்க?
armstrong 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 கொல்லப்படும் போது கூட இருந்த நபர்கள் சொன்னாங்களா இவங்க இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லி காவல்துறையில புகார் கொடுத்தாங்களா? எப்படி உங்களுக்கு தெரியும்? தெரியும்னு சொன்னா அப்ப கொலை நடந்தது கூட உங்களுக்கு தெரியுமான்ற கேள்வி எனக்கு வருது. இயற்கை தானே.
கொல்லப்பட்டோன்னே செய்திகள் வருங்க, அதை ஒட்டி போற பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இதெல்லாம் என்ன நீங்க சொல்றீங்க? நீங்க பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, இதெல்லாம் எப்படி இருப்பாங்க?
ஏங்க, ஒரு கொலையை வந்து தடுக்க காவலாள முடியல. ஆனால் பிடிச்ச கொலை பண்ண அடுத்த நிமிஷமே
இல்ல தடுக்கலங்கிறது உளவுத்துறையே ஃபெயிலியர் தாங்க. காவல்துறையே அது என்ன அது என்ன ஆகணும்னா இந்த அரசு பொறுப்பேற்கணும். அதுக்குன்னு ஒரு பாதுகாப்பு பிரிவுகள் இருக்குது.
அதை தான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். இப்போ அரசு பொறுப்பு இருக்குன்னு சொல்றீங்க, இதை தான் குற்றச்சாட்டாக வச்சுட்டு இருக்கேன் நான். நான் இந்த வழக்கு வந்து
இல்ல அரசு பொறுப்பேற்றுக்கலாம் எப்படிங்க கமிஷனரை மாத்துவாங்க? அவங்களுக்கு பொறுப்பை ஏத்துக்கிட்டதுனால தானே கமிஷனரை மாத்துறாங்க.
ஏங்க கமிஷனர் மாற்றி யாருங்க கமிஷனர் போட்டிருக்கீங்க? அருண் சாரை போட்டிருக்கீங்க. அருண் சார் ஏற்கனவே எங்கே இருந்தார்? அவரும் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி தானேங்க இருந்தார். என்னங்க பேசுறீங்க? இந்த கொலை நடந்தது கமிஷனருக்கு மட்டும் பொறுப்பு இல்லைங்க, சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபிக்கும் பொறுப்புங்க, சட்டம் ஒழுங்கு டிஜிபிக்கும் பொறுப்புங்க.
ம் அதை தாண்டி ஒரு நல்லா பண்ணுவாரு அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
அப்போ அவர் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி கேளுங்க கேளுங்க சட்டம் ஒழுங்கு டிஜி ஏடிஜிபி இருந்தவர் தூக்கிட்டு வந்து கமிஷனராக போட்டுட்டு அது பாருங்க, நாங்கள் கேளுங்க, நாங்கள் பா கே கேளுங்க, நான் இப்போ பாருங்க, நான் என்ன சொல்கிறேன், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்தவர் கூப்பிட்டு வந்து கமிஷனராக போட்டு பாருங்க நாங்கள் மாற்றிட்டோம் உடனே ஆம்ஸ்ட்ராங்காக தான் மாற்றணும் அப்படின்னு சொன்னால்
ஏங்க நடவ இது இவர் எடுத்து இவரை போறாங்க, இல்ல இவரை மாத்தி இவரு போறாங்க அப்படின்றது இல்லைங்க. இல்ல நடவடிக்கை ஏற்கனவே இருந்த சந்தீப் ராயை வந்து இன்னைக்கு இப்போ ஸ்கூல்ல வந்து மாத்துறாங்க. காவல்துறைக்கு நான் ஸ்கூல் பொறுப்புகளுக்கு மாத்துறாங்க. இது வந்து ஒரு குறைப்பு தான், பதவி குறைப்பு தான், அவருக்கான முக்கியத்துவம் குறைப்பு தான். இது ஒரு நடவடிக்கை தான். இது
பதவி குறைப்பெல்லாம் இல்லை, இன்சார்ஜ் இன்சார்ஜ் வேற இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்க.
தகுதி குறைப்புங்க இது. ஆமா, அது இப்ப ஸ்கூல் இதுக்கு மாத்தி இது ரொம்ப பவர் கிடையாது அதுல.
டிமோஷன்னா அவர் அவர் ஏடிஜிபியாக இருந்தவர் டிஜி இது ஐஜி ஆக்கல அவரை, அவர் ஏடிஜிபியாக தான் இருக்கார். நல்லா புரிஞ்சுங்க. பதவியெல்லாம் குறுக்கு குறைக்கல அவர் பண்ணதுக்கு, எந்த துறைகளும் குறைக்கல.
அதாங்க துறைகள் குறைச்சிருக்கிறாங்க. அது வந்து இல்ல அது நீங்க ஸ்கூல் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நடவடிக்கை வரும்போது அப்படி மாத்துவாங்க கடந்த காலங்கள்ல.
அதை தான் நான் சொல்றேன். இவர் ஏடிஜிபி அருண், நான் என்ன சொல்றேன், ஏடிஜி நான் என்ன சொல்றேன், ஏன்
இது நடவடிக்கை தாங்க. இல்லைங்க, இல்ல இத சாரம் வந்து இல்ல சாரம் வந்து இந்த அரசுக்கு பொறுப்பேற்றதுனால தானே கமிஷனரை மாத்துறாங்க.
அதை தான் நான் சொல்றேன். நீங்க கமிஷனரை மாற்றி யாரை போடுறீங்க? ஏடிஜிபி இருக்கு, சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி சட்டம் ஒழுங்காக இருக்கிறோம் தூக்கிட்டு வந்து போடுறீங்க.
அவரை தாண்டி இவர் கூடுதல் கமி சென்னை கமிஷனர் வரும்போது இந்த விஷயத்துல அவர் சரியா கையாளல, அவரை தாண்டி இவர் இவர் கையாளுவாருன்னு தானே போடுறாங்க.
அதை தான் அந்த பொறுப்பு அவருக்கும் இருக்கு இல்லைன்ற இந்த இந்த கொலை நடந்ததுக்கு அசாதாரணமாக காவல்துறையுடைய அஜாகிரதை எப்படி கமிஷனருக்கு பொறுப்பு இருக்குன்னு கமிஷனரை மாத்துறீங்களோ அதே பொறுப்பு தான் அருணுக்கும் இருக்கு.
ம்
ஏடிஜிபி சட்டம் ஒழுங்குல இருந்தவருக்கு, டிஜிபிக்கும் இருக்கு, இதே சட்டம் ஒழுங்கு டிஜிபிக்கும் இருக்கு இந்த பொறுப்பு.
ம்
புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது யார் மீது குற்றம் சாட்டுறோமோ அவரே ஒரு ஆளை தூக்கிட்டு இன்னொரு ஆளை எடுத்துட்டு வந்து வைக்கிறது எந்த வகையில் இது வந்து கரெக்ட் சொல்லுங்க?
ம் சரி, இந்த கொலைக்கு பின்னாடி என்னதான் காரணம் இருக்குன்னு சொல்றீங்க? அப்போ சரண்டர் ஆகணும்னு கொஸ்டின் பண்றீங்க, பதவி பொறுப்பேற்றுக்கிட்டேன்னு சொன்னாலும் நீங்க பத்தி அப்ப என்னதான் காரணம்?
இந்த ஆருத்ரா நான் என்ன சொல்கிறேன், இல்லை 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 நான் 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 என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆருத்ரா விஷயத்தில் ஏதோ ஒரு சக்தி, ஏன் சொன்னால் அந்த வழக்கு வந்து கைது பண்ணாங்களா, கைது பண்ணாங்க, கொஞ்சம் பேரை கொஞ்சம் பேரை விட்டுட்டாங்க, நிறைய பேரை விட்டுட்டாங்க.
ம்
இப்போ அந்த ஏமாத்தின ஏமாந்த மக்களுக்கெல்லாம் நீதி வந்து தமிழக அரசு ஆருத்ரா இருந்து வாங்கி கொடுத்துச்சா, அல்லது ஆருத்ரா விஷயத்தை வந்து காவல்துறை வந்து வேண்டாம் நானே பார்க்குறேன்னு சொல்லி யாராவது பெரிய ஆள் திமுகவினுடைய முக்கியமான அங்கமாக வகிக்கக்கூடிய ஆளுமை இறங்கி உள்ளே இறங்கி கட்ட பஞ்சாயத்து பண்ணி வச்சா, அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணும்பொழுது armstrong போன்ற நபர்கள் உள்ளே வந்தாங்களா, அதனால் இந்த கொலை நடந்ததா, இப்படியெல்லாம் கூட கேள்விகள் எழுதுன்ற நான்.
ம் ஆருத்ராவுடைய புள்ளியை தொட்டா இந்த உண்மை உண்மை குற்றவாளியை கண்டறியலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ஏன் சொன்னால் கண்டறியலன்றது தான் என்னுடைய இது. ஏன் சொன்னால் ஆருத்ரா விஷயம் என்ன ஆச்சு, அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்களே.
ம்
இன்னைக்கு கொலை நடந்த உடனே ஆருத்ரா தான் காரணம் அப்படின்றாங்களே. சரி, ஆருத்ரா விஷயமா வந்து நடந்ததுன்னு சொன்னால் அப்போ யார் என்னன்றது எடுங்க, விசாரிங்க. காவல்துறை உங்ககிட்ட தானே இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இல்லை, இவங்க தான் குற்றவாளி. எதுக்கு குற்றவாளி? அவங்க அண்ணனை கொன்னாரு, அதுக்கு இவங்க தான் குற்றவாளி நீங்கள் மறைக்கிறீங்க பார்த்தீங்களா? இதுதான் இப்போ திமுக மீது நேரடியாகவோ மறைமுகமாகவோ நமக்கு ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை திமுக ஐடி விங்கே ஏற்படுத்தி கொடுக்குதுன்னா நாம் இதை குற்றச்சாட்டு வைக்கிறோம்.
நீங்கள் இல்லை, ரஹீம் பாய்க்கு புதுசாக ஒரு நோய் வந்துருச்சு போல, திமுக மேனியன் எல்லாத்துக்கும் திமுக திமுக திமுகன்னே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இது நான் வந்து பிஜேபின்னு சொல்ல முடியுமா? இங்கே இங்கே கவர்மெண்ட் நடக்குது, நான் நானே சொல்கிறேன், நான் இங்கே கவர்மெண்ட் நடக்குது டிஎம்கே கவர்மெண்ட்டு.
பிஜேபி முகாந்திரமே இல்லையா?
காவல்துறை யாருடைய கட்டுப்பாடில் இருக்குது? முதல்வருடைய கட்டுப்பாடில் இருக்குது.
ம்
இந்த வழக்கு கொல்லப்பட்ட அடுத்த நிமிஷமே சரண்டரானதுன்னு சொன்னதும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. இல்லை நாங்கள் பிடிச்சுன்னு சொன்னது அது அதுக்கு மேலே ஒரு வித்தியாசமாக இருக்குது. இப்போ அந்த நபர்கள் சரண்டரான நபர்கள் வந்து அவங்க தான் கொலை பண்ணாங்களா, இவங்க சரண்டர் மட்டும் ஆனாங்களா? இப்போ சரண்டரான நபர்கள் எல்லாமே நாற்பது வயசு இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர மற்றதெல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு உள்ளவங்க இருக்காங்க. அந்த சிசிடிவியில் ஓடுற ஓட்டம்லாம் பார்த்தா எல்லாம் சின்ன பசங்க ஓடுற ஓட்டமாக இருக்குது. இப்படியெல்லாம் நூற்றுக்கணக்கான கேள்விகள் இருக்குது. நிச்சயமாக இந்த armstrong வழக்கை வந்து ஒரு நல்ல திறமையான நேர்மையான அதிகாரியை கொண்டு உண்மையை கொண்டு வந்தால் தான் முடியுமே தவிர, இல்லைன்னு சொன்னால் இதை வந்து ஒரு ரவுடி பையன் சொல்லி ஆம்ஸ்ட்ராங்குடைய வரலாறை முடிக்கணும்னு திமுக இவ்வளோ மும்முரம் காட்டுறதை பார்த்தா சந்தேகங்கள் சந்தேகங்கள் சந்தேகங்கள். வேற என்ன?
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வாழ்த்து.
மற்றொரு நேர்காணல் சந்திப்போம். இணைந்திருங்கள் the news lite. வணக்கம்.